அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு ஐந்து வருட காலமாக சாலையோரம் உள்ள ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், ஆதரவின்றி வாழக்கூடிய முதியோர்களுக்கு தினந்தோறும் ஒரு அம் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் நம்ம வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த சாலையோரம் இருக்கக்கூடிய ஆதரவற்ற அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டிக்கிட்டே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, ஆதரவற்று இறந்து போகிற உடல்களையும் நம்ம எடுத்து நல்லடக்கம் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் ஒரு எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட காவல்துறை உதவியோட அவங்களுடைய ஒத்துழைப்போடு எழுபத்தஞ்சு ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி உடல்நலம் சரியில்லாமல் இருக்க ஆதரவற்ற முதியோர்களை மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் பார்த்து காப்பகத்தில் சேர்க்கறது, அது போல் மறுவாழ்வு அளித்து வரோம். அது போல் பல சேவைகள் செஞ்சுட்டு வரோம். சேவையெல்லாம் நிறையா விஷயங்கள் பாராட்டி நிறையா என்ஜிஓக்கள் நமக்கு வந்து நூறுக்கும் மேற்பட்ட என்ஜிஓக்கள் நமக்கு வந்து அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல் சர்டிஃபிகேட்டும் நிறையா வாங்கி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்ம மக்கள் சேவை எப்படி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது கல்யாண நாள், பிறந்த நாள் இது மாதிரி ஒரு விஷயம்னா நம்மகிட்ட கொடுப்பாங்க. அதை வச்சு கொடுத்து செஞ்சு கொண்டு போய் கொடுப்போம். அது யாரும் கொடுக்காத பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ஹோட்டலில் ஒர்க் வேலை பார்த்துட்ருக்கோம், வீட்டில் வேலை பார்க்குறாங்க. அதோட விஷயத்தை வச்சு தான் நம்ம தினந்தோறும் சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவுகள் வழங்கி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணிட்டு வரோம்.